வணக்க நண்பர்களே. கணேசன் ஓய்வு பெற்ற பிறகும் மயிலாப்பூர் கச்சேரி சாலையில் இருக்கும் தனது வங்கிக்கு மாதம் ஒரு முறையாவது போய் வர தவறுவது இல்லை. உள்ளே போக நேரமில்லாவிடிலும் வாசலில் கிழக்கு புறமாக பேக் ரிப்பேர் கடை போட்டிருக்கும் அந்த சிவகங்கை மாவட்ட வாலிபரிடம் நலம் விசாரிக்காமல் வரமாட்டார். கடைக்கு வருபவர்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்கும். ஒரு முன்னாள் வங்கி அதிகாரி அந்த இளைஞரிடம் குசலம் விசாரித்து கொண்டு இருப்பதை பார்த்து சில நேரம் இருவரும் பேப்பர் கப்பில் தேநீர் அருந்தி கொண்டு நாட்டரசன் கோட்டை கம்பர், ஊரின் வெறிச்சோடிய வீதிகள், மகிபாலன்பட்டி, மதகுபட்டி, திருக்கோஷ்டியூர், பண்டமங்கலம் என பேசிக்கொண்டு இருப்பர். ஆனால் அவரது செயல் வங்கிக்குள் இருக்கும் பல பழைய ஊழியர்களுக்கு ஆச்சரியமாக இருக்காது. ஒரு நாள் ஒரு புதிய ஊழியர், என்ன விஷயம், ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க என்று பழைய ஊழியர்களிடம் விசாரித்தார். அப்பதான் அந்த பழைய கதை மீண்டும் வெளிவந்து சிரிப்பலையை கிளப்பியது. இரண்டு வருடம் முன்பு கணேசன் இந்த கிளை மேலாளராக இருந்த பொழுது ஒரு நாள் சாயந்தரம் பணம் எல்லாம் உரிய இடத்தில் வைத்துவிட்டு அன்றைய வேலைகளை முடித்துவிட்டு கிளம்ப தயாரானார்கள். மேலாளரும் உதவி மேலாளரும் காசாளரும் ஒரு கடைநிலை ஊழியரும். கடைநிலை ஊழியர் வெளி சொட்டரை கீழே இழுத்துவிட்டு பூட்டிவிட்டு அவசரமாக ஒரு இடத்துக்கு போக வேண்டி இருந்தது. எல்லோரும் வெளியே வாங்கன்னு சொல்லிவிட்டு கண்ணாடி கதவை மூடிவிட்டு ஸ்வெட்டரை கீழே இழுத்தார். இந்த எடை கூடிய ஸ்வெட்டர் இல்லைன்னா கடைநிலை ஊழியர் உதவியின்றி பூட்டிட்டு போய்விடலாம். வீட்டுக்கு போகும் அவசரத்தில் மேலாளர் கணேசன் டாய்லெட்டுக்குள் இருந்ததை அவர்கள் அறியவில்லை. கணேசன் இல்லை என்றவுடன் ஏற்கனவே கிளம்பி பின்னாடி உள்ள கபாலீஸ்வரர் கோயிலுக்கு போயிருப்பர் என நினைத்தனர். வாரம் ஒரு நாள் சாயந்தரமாக கணேசன் கோவிலுக்கு போவது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். டாய்லெட்டிலிருந்து வெளிவந்த கணேசன் ஹாலுக்கும் டாய்லெட்டுக்கும் நடுவில் இருந்த அறை வெளியிலிருந்து பூட்டப்பட்டிருந்ததை கண்டு நெற்றியிலும் பின்மண்டையிலும் வியர்வை வழிய மனம் நொந்தே போனார். மொபைல் கூட அவரது மேசை டிராயருக்குள் வைத்திருந்தார். டாய்லெட் போகும்பொழுது அவர் மொபைலை தூக்கி செல்வது இல்லை. உள்ளே விழுந்து விட்டால் எப்படி எடுப்பது என்று பயந்து மொபைலை எடுத்து போக மாட்டார். இன்னும் இரண்டு நாள் வங்கி விடுமுறை வேற. நாலாம் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை. எப்பவுமே இரண்டு நாட்கள் தொடர்ந்து விடுமுறை வந்தால் சந்தோஷப்படும் கணேசன் இன்று எள்ளும் கொள்ளும் இடிக்கும் நிலையில்தான் இருந்தார். ராத்திரி பத்து மணி வரை மனைவியும் இவரை தேட மாட்டார். மனைவிக்கு இவர் நண்பர்கள் பேர்தான் தெரியும். அவர்களின் மொபைல் எண்கள் தெரியாது. கிளை எண்ணை தேடி அடித்தாலும் அது ஹாலிலும் மேலாளர் அறையிலும் தான் அது உள்ளது. தான் இதே மாதிரி படித்த கதைகள் எல்லாம் இந்த நேரமா ஞாபகத்துக்குள் வரணும். குடிக்க தண்ணீர் கூட கிடையாது. டாய்லெட் வசதி மட்டும்தான் இப்போதைக்கு லக்ஸரி. சாப்பிட ஒன்றும் கிடையாது. இவருக்கு லோ சுகர் வேற. சாப்பிடலனா உயிர் போற நிலைமை ஏறக்குறைய. அங்கு ஒரு எலிதான் இவருக்கு துணை. அங்கும் இங்கும் இவரை பற்றி கவலைப்படாமல் ஓடிக்கொண்டிருந்தது.
காவல் கோட்டம் கதையில் பஞ்சத்தில் மக்கள் எலியை பிடித்து சாப்பிட்ட கதை படித்திருந்தது வேறு மனதில் வந்து கிழிதியூட்டியது. வாழ்க்கையில் இந்த மாதிரி அவதிப்பட்டதில்லை, என்னடா சோதனைன்னு ஒரு நாற்காலியில் உட்கார்ந்தார். யாராவது காப்பாற்றுவார்களா, என்ன சான்ஸ் என யோசிக்க ஆரம்பித்தார். தெளிவாக யோசிக்க கூட முடியல. படித்த படிப்புகள் எல்லாம் அந்த நேரத்தில் உதவிக்கு வரல. பேக் ரிப்பேர் கடைக்கார இளைஞர் கடைநிலை ஊழியரிடம், எங்கே மேனேஜர் சாரு, எனக்கு கையை காட்டாமலோ குட் நைட்டு சொல்லாமலோ போக மாட்டாரே, இன்னைக்கு அவர் வெளியே வந்த மாதிரியே தெரியலையே, தினமும் காலையிலையும் ராத்திரியும் நான் அவருக்கு விஷ் பண்ணுவேனப்பா, அவரும் சிரிச்சுக்கிட்டே விஷ் பண்ணுவாரே என புலம்பினான். உதவி மேலாளருக்கு இப்போது சந்தேகம் வந்துவிட்டது. டாய்லெட்டுக்கு போயிருப்பாரோ சந்தேகமாக கடைநிலை ஊழியரிடம் கேட்டார். கடைநிலையோ எப்படா வீட்டுக்கு போலான்னு ஓடுறதுலேயே குறியா இருந்தார். இருந்தாலும் மேலாளர் பெரிய ஆளு, அதிகாரம் நிறைய, தன்னை என்ன வேணாலும் பண்ணலாம்னு அரைக்குறை மனதுடன் இறங்கிய சொட்டரை மேலே ஏற்றினார். அன்று கடைநிலைக்கு கிடைத்த டோஸை வாழ்நாள் பூரா மறக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு திட்டு வாங்கியிருக்கார் போல இருக்கு. வெளிவந்த மேலாளர் எப்படி மீண்டும் கதவை திறந்தனர் என்று கேள்விப்பட்டதும் கடைக்கார இளைஞரை கட்டிப்பிடித்து முத்தம் ஒன்றுதான் கொடுக்காத குறை. கணேசனுக்கு தானே அந்த ஐந்து நிமிடங்கள் தன் வயிற்றை எப்படி கலக்கியது என தெரியும். அடுத்தவர் விஷுக்கு பதில் மரியாதை செலுத்தும் தன் குணம் அந்த சிவகங்கை இளைஞன் மூலம் இரண்டு நாள் அவஸ்தையிலிருந்து காப்பாற்றியது என்பது பெரிய ரிலீஃபாய் இருந்தது. அக்பர் பீர்பால் கதையில் அக்பருக்கு காட்டில் கிடைத்த டாய்லெட் விடுதலை போன்று இருந்தது கணேசனுக்கு. இதெல்லாம் அக்பர் போல அவஸ்தைப்பட்டவர்களுக்கு தானே தெரியும். உண்மைதானே? இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.